வணக்கம். Cinema Murasam. உலகநாயகன் கமல்ஹாசன் இப்போ அமெரிக்காவில் இருக்கார். அமெரிக்காவில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று வாரம் வரை இங்கே தங்கலாம். தங்கி சில வேலைகளை முடித்து கொண்டு அதன் பிறகு அவர் நேராக சைபீரியா போயிடுவார், அதாவது ரஷ்யாவுக்கு போயிடுவார் படப்பிடிப்புக்கு அப்படின்னு ஒரு தகவல் நமக்கு இருக்குது. இது உறுதி செய்யப்பட்ட தகவல் தான். அதே நேரத்தில் மக்கள் நீதி மையத்தில் விசாரித்த போது மக்கள் நீதி மையத்தினுடைய ஆண்டு விழா வரப்போகுது, அதுக்கு தலைவர் வந்தாகணும்ல, வந்து கொடியேற்றணும்ல, பார்ப்போம் அவர் என்ன சொல்கிறாருன்னு தெரியல, இல்லைன்னா நாங்களே கொடியேற்றி இது பண்ணிடுவோம், ஏன்னா அவருக்கு பல வேலைகள் இருக்குது, அரசியல் சம்பந்தமான வேலைகளையும் அவர் கவனிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆக சென்னைக்கு வருவதும் வராததும் தலைவர் கமல்ஹாசன் கையில் இருக்குது. சரி, இன்னொரு செய்தி, மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த, அதாவது விஜய் ரசிகர்களும் மக்களும் எதிர்பார்த்து கொண்டிருந்த அரசியல் கட்சி இன்று உதயமானது. கட்சியின் பெயரை விஜய் ஒரு பெரிய அறிக்கை மூலமாக வெளியிட்டிருக்காரு. தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு பேர் சூட்டிட்டாங்க, தாவேகா. அரசியலுக்கு விஜய் கண்டிப்பாக வருவார் அப்படிங்கிறதை எதிர்பார்த்து, அதாவது உளவுத்துறைகளுடைய அறிக்கையின்படி தமிழக முன் முதல்வர் ஸ்டாலினுக்கு முன்னதாகவே தெரியும். அதாவது உளவுத்துறையிலிருந்து திரட்டி கொடுத்த செய்திகளின்படி கண்டிப்பாக விஜய் கட்சி ஆரம்பிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு அறிக்கை கிடைத்த உடனே ஸ்டாலினுக்கு கட்சியை காப்பாற்ற வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. ஏன்னா விஜய்க்கு ஈக்குவலாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து அடுத்த கட்ட தலைவர்கள் இன்னும் யாருமே இல்லை, எல்லாருமே வயதானவர்கள். அது மட்டுமில்லை, எந்தவித ஒரு பின்புலமும் இல்லாதவர்கள். இப்போ யாரையாவது நீங்கள் சொன்னீங்கன்னா அவருக்கு பின்புலம் என்ன இருக்குது? ஒரு அரசியல் பாரம்பரியம் ஏதாவது இருக்கா? இல்லை. ஆனால் ஸ்டாலினுடைய தன்னுடைய பிள்ளை உதயநிதியை சொன்னால் அதுக்கு பின்புலம் இருக்குது. கலைஞர் கருணாநிதியினுடைய பேரன் மு க ஸ்டாலின், முதல்வர் மு க ஸ்டாலினுடைய பிள்ளை. ஆக இளைஞர், குறிப்பாக இளைஞர் விஜய், உதயநிதி ரெண்டு பேருமே களத்தில் மோதுனா சரியா இருக்கும் அப்படின்னு கணக்கு போட்டுத்தான் உதயநிதியை மந்திரியாக ஆக்கினார் மு க ஸ்டாலின்.
அவங்க எதிர்பார்த்தபடியே உளவுத்துறை சொன்னபடியே இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சாச்சு. கட்சியினுடைய அறிக்கையில் ரொம்பவும் கடுமையாக சாடப்பட்டிருப்பது திராவிட முன்னேற்ற கழகம் தான். இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகம் வந்து திராவிட மாடல் ஆட்சி. இது திராவிட மாடல் ஆட்சி வந்து இதை அதை குறிப்பிடாமையே மறைமுகமாக அந்த அறிக்கையில் தாக்கியிருக்காரு விஜய். இந்த அறிக்கையை நான் படிக்கிறேன், அதில் உள்ள முக்கியமான சரத்துக்களை மாத்திரம் சொல்கிறேன். ஏன்னா இந்த அறிக்கையை எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. ஆனால் அவர்கள் குறிப்பிட்ட சில அறிக்கைகள் இருக்குது. அந்த அறிக்கைகள் காணப்பட்ட வாசகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப கடுமையான வாசகங்கள். இந்த சொல்கிறேன். நிர்வாக சீர்கேடுகள், ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம், மக்களை ஜாதி மத பேதங்கள் வாயிலாக பிளவுபடுத்த இரு இப்படி இருபுறமும் நம் ஒற்றுமை முன்னேற்ற முட்டுக்கட்டை. ஆகவே இந்த முட்டுக்கட்டை அகற்றணும்னா தன்னலமற்ற வெளிப்படையான ஜாதி மத வேறுபாடற்ற தொலைநோக்கு சிந்தனை உடைய லஞ்ச ஊழலற்ற திறமையான நிர்வாகத்துக்கு வழி வழிவகுக்கக்கூடிய அடிப்படை அரசியல் மாற்றத்துக்காக, அரசியல் மாற்றத்துக்காக, அடிப்படை அரசியல் மாற்றத்துக்காக குறிப்பாக தமிழ்நாட்டுக்கும் குறிப்பாக தமிழ்நாட்டுக்கும் அப்படிங்கிறதுலேருந்தே நீங்கள் என்ன சொல்வீங்களா, தமிழ்நாட்டில் என்ன அரசியல் நடக்குது இப்போ, எதிர்கட்சிகள் வந்து இப்போ என்ன சொல்கிறாங்க? இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் விஜய் கடுமையாக எதிர்க்கிறாரு. ஏன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி இதை சொல்லலைனாலும் அந்த ஊழல் அப்படிங்கிறதுலாம் அவங்க மேலே எவ்வளவோ கேஸுகள் இருக்குது. ஜெயலலிதா வந்து ஊழல் வழக்கில் தானே, சொத்து சேர்த்த வழக்கில் தானே நாலு வருஷம் ஜெயிலில் இருந்தார். இன்னும் நாலு வருஷம் ஜெயிலிருந்து வெளியே வந்தவர் தானே சசிகலாவும். ஆக அதை தனித்து சொல்லாமல் இந்த திராவிட அரசியலே ஊழலற்ற ஊழலோடையது தான் அப்படிங்கிறத சொல்லி கடுமையான வார்த்தைகளால் விமர்சிச்சிருக்காரு விஜய். இதை எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்பார்க்க எதிர்கொள்ளப் போகிறது, விஜய் எதிர்கொள்ளப் போகிறார்? விஜய்க்கு ஆதரவாக, அதாவது விஜய் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் வந்து இந்த பாராளுமன்ற எலெக்ஷனில் நாங்கள் நிற்க போகிறதில்ல, யாருக்கும் ஆதரவு கொடுக்க போகிறதில்ல. ஆனால் இவருடைய ஆதரவை தேடி பாஜக வரும், ஜி சீமான் வருவார், அன்புமணி ராமதாஸ் வருவார், திருநா திரு திருமாவளவன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இப்போ இந்த பாராளுமன்ற தேர்தல் இருக்குது பார்த்தீங்களா, இதில் இந்த இடஒதுக்கீடு பிரச்சனை வரும்போது தான் சிக்கல் வருது. இந்த இடஒதுக்கீடு பிரச்சனையில் வந்து மு முதன்மையான தி திமுகவுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் ஒரு வேறுபாடு மாறுபாடு வரும் பொழுது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சரி இப்போ நம்ம சகிச்சுக்கிருவோம், கொடுக்குறத வாங்கிக்கிருவோம், சட்டசபை தேர்தலில் தானே நமக்கு வலிமையை காட்டணும்னு சொல்லி சட்டமன்ற தேர்தலின் போது விஜய் கட்சியை ஆதரிக்க வேண்டிய கட்டாயம் இவர்களுக்கு இருக்கிறது. ஏன்னா விஜய் கட்சியில் வந்து பேச்சாளர்கள் யாரும் கிடையாது, பிற சிறந்த பேச்சாளர்கள்னு யாரும் கிடையாது.
கவர்ந்த மக்களை கவரும் பேச்சாளர்கள்னு யாரும் கிடையாது. இன்றைக்கி திமுக கழகம், அண்ணா திமுக கழகம், மற்ற கட்சிகளை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேர்ந்த பேச்சாளர்கள்லாம் இருக்காங்க. இங்கே தேர்ந்த பேச்சாளர்கள் இருக்கிறார்களா இல்லையாங்கிறது தெரியல. ஆனால் மக்கள் மத்தியில் அது அந்த அளவுக்கு அவர்கள் பெயர் பெறலை, புகழ் பெறலை. ஆக ஒரு ஒரு தடைக்கல் இருக்குது. சிறந்த பேச்சாளர்கள் இல்லைன்னா மக்களை சென்றடைய முடியாது. அதாவது எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது தலை சிறந்த பேச்சாளர்கள்லாம் அதிமுக கழகத்துக்கு வந்தாங்க. காளிமுத்தனுடைய மடை திறந்த பேச்சு வந்து பெரிய வலிமையாக இருந்தது. இப்படி எல்லாருமே வலிமையான பேச்சாளர்களாக இருந்தாங்க. ஆனால் விஜய் வெற்றி கழகத்தில் யாரும் பேச்சாளர்கள் இல்லை. ஆகையினால இவங்களுக்கு ஒரு பின்னடைவு ஏற்படும்னா அதை தவிர்ப்பதற்கு பிற கட்சிகளிலிருந்து உள்ள பேச்சாளர்களை எல்லாம் இழுக்கணும். அப்படி இழுக்கும்போது அவர் ஏற்கனவே விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஊழல் குற்றச்சாட்டுகள் சாட்டப்பட்டவர்களை நாங்கள் கட்சியில் சேர்க்க மாட்டோம் அப்படின்னு. ஆனால் அப்படிப்பட்ட பெரியவர்கள் யாரும் இங்கே வரப்போகிறதில்ல. அடிமட்டத்தில் சில பேச்சாளர்கள்லாம் இருக்காங்க. அந்த மாதிரி பேச்சாளர்களை இழுத்துட்டாங்க இவங்களுக்கு கொஞ்சம் ஒரு பெரிய பெரிய இதாக இருக்கும். சரி, இப்போ இந்த கட்சி பணி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆகாது, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் ஆகாது. பிஜேபி இந்த மதசார்பற்றன்னு வருது பார்த்தீங்களா, இந்திய தே இருகூறாக பிளவுபடுத்த முயற்சி நடக்குதுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. அங்கே தான் ஒன்றிய அரசை வந்து மறைமுகமாக மோடியை குற்றம் சாட்டியிருக்கிறார் விஜய். முழுமையான நூற்றுக்கு நூறு குற்றம் சாட்டலை. ஏன்னா ஆபத்து இருக்குது. தேர்தல் சமயத்தில் இவங்களுடைய நிலைப்பாடுகள் இந்த ரெய்டு இன்னும் என்னென்னமோ இருக்குது. இப்போ விஜய்க்கு ஆதரவு தரக்கூடிய பெரிய பெரிய பிரபலமான ப்ரொடியூசர்கள்லாம் இருக்காங்க. கோடியை கொட்டி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. அந்த கோடிகளெல்லாம் கொட்டி கொடுத்து இப்போ அவங்களுக்கு உதவி பண்ணால் பிற்காலத்தில் அவங்களுக்கு ஆதரவு இருக்குது, ஆதரவு கிடைக்கும் அவங்க தொழிலுக்கு மற்ற இதுக்கெல்லாம். விஜய் அரசாங்கம் அமைத்தால் அந்த இது வரும் இல்லையா? அதை கணக்கு மனசில் கணக்கு போட்டு பண உதவிகள் நிறைய செய்கிறாங்க. பண உதவி எங்கிருந்து வந்தது எப்படிங்கிறதெல்லாம் ஆராய்ச்சியெல்லாம் தேவையில்லை. அது வந்து கொட்டும், கொட்ட போகுது பாருங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி சமாளிக்க போகிறதுங்கிறத தான் நம்ம பார்க்கணும். இன்னும் அவங்க யாரும் அவங்க சார்பில் இன்னும் அறிக்கைகள் எதுவும் வரல. இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது எந்த விதமான அறிக்கைகளும் எனக்கு வரல. பார்க்கலாம் இவங்க என்ன எதிர்ப்பு எப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறத.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.